So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஜெரிசில் காட்டன் சாரீ. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரி சில்க் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். டிஜிட்டல் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க உள்ள லுக் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூபா இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ வாங்க அந்த சாரீ எப்படி இருக்குன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக சாஃப்டான ஒரு காட்டனாக இருக்குது. So soft saree varieties. So உள்ள வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. ஸோ ஒரு நீட்டான ஒரு லுக் இருக்கும். இது வந்து முந்தான சாஃப்டாக இருக்குங்க சாரீ பொறுத்த வரைக்கும். இது ப்ளவுஸு. ஓகேண்ணா. இப்போ சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். பயங்கர சாஃப்டாக இருக்குது. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியும் சூப்பராக இருக்குங்க. பயங்கர சாஃப்டான ஒரு சாரீ வெரைட்டி. ஸோ சாரியோட வியூ பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து சாரியில் அங்கங்கே உங்களுக்கு ஜரியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டிசைன் வந்து தெறிக்க விட்டுருக்காங்க தான். அதனால தான் அந்த சாரீ பேரே தெரி சில்க்குன்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் பிரிண்ட் குச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பார்டர் வந்து க்ரீனில் வந்திருக்கு. ஸோ டிசைனே வந்து தெறிக்க விட்ட மாதிரி இருக்குது. தண்ணியை வந்து தெறிக்க விட்ட மாதிரி இருக்குது. அதனால அந்த பேர் வந்து தெரி சில்க்குன்னு வந்திருக்கான்னு தெரியல. ஸோ இது வந்து முந்தான. இது ப்ளவுஸு. உள்குடி மடிச்சிருக்காங்கங்க. இதுதான் ப்ளவுஸு. ஓகேண்ணா. சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வந்துடுது. ஸோ கெட்டணும் அப்படின்னா ஒரு நீட்டான லுக் இருக்கும் கண்டிப்பாக அந்த மாதிரியான சாரியில். ஸோ தெரி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஒரு ராமர் பச்சையில் இருக்கக்கூடிய ஒரு பார்டர் வர மாதிரியான சாரீ. ஸோ பார்டரில் வந்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. முந்தானாலையும் உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடுது ஜரியிலேயே. இது ப்ளவுஸு. ஃபுல் டிசைன் பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ளவுஸ். நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாமே நல்லா ஷைனிங்னஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயும் சரி பார்டர்லேயும் சரி இந்த மாதிரி லைன்ஸ் ஜரி லைன்ஸ் வந்திருக்கு. ஸோ நல்லா கிராண்டாக காட்டும். சாரியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் காட்டும்.
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இருக்குது பாருங்கள், ஓவரால் லுக் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஓகேண்ணா. ஸோ தெரி டிசைன், தெரி சில்க்குன்றனால அப்படியே தண்ணியை தெறிக்க விட்டுருக்காங்க, அதான் டிசைனு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு லாவெண்டர் பார்டர், லாவெண்டர் முந்தான வரக்கூடிய ஒரு பேட்டர்னுங்க. இந்த கலர் தான் எனக்கு இந்த சாரீ பேட்டர்ன்லேயே ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது முந்தான ப்ளவுஸ் வந்து செமையாக இருக்கும், பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. ஓகேண்ணே. ஸோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. சூப்பர் சாஃப்டாக இருக்குது சாரீ பொறுத்த வரைக்கும். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். குவாலிட்டி ஸ்டஃப் வந்து அட்டகாசமாக இருக்குது. சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன், செம்மையாக இருக்குது சா சாரியோட குவாலிட்டி. அங்கங்கே இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வந்திருக்கு பாருங்கள். ஸோ டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேலே ஜரி கொடுத்துருக்காங்க. பார்டர்லையும் ப்ளவுஸ்லையும் ஜரி லைன்ஸ் வருது, முந்தானையிலையும் ஜரி லைன்ஸ் வருது. ஸோ இந்த அழகான சாரீ கலெக்ஷன்ஸ், டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கக்கூடிய தெரி சில்க் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக டிசைன் தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த லெவல் சாரீ கலெக்ஷன்ஸ் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி புது புது வெரைட்டி, புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம நாச்சியார்ஸில் என்ன வந்திருக்கு, இல்லை வேறு வேறு ஷாப்பில் என்ன வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸும் நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, tata, take care, bye.